ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்னாவே நமக்கு மைண்ட்ல வரது வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி கிறிஸ்டோட நம்பரு, சாத்தானுடைய நம்பர். அப்படிங்கும்போது நான் இப்பொழுது அதை வந்து ட்ரிபிள் சிக்ஸ் வந்து ஜீரோ அப்படின்னு மட்டும் சொன்னேன்னா அது புரியாதுங்கிறதுக்காக சாத்தானுங்கிற வார்த்தையும் கொண்டு வரேன். நம்பர்கள்ல எண்களை பொறுத்தளவு எந்த எண்களுமே வந்து இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து மக்கள் வந்து தனக்காக சில விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதானே தவிர எண்கள்ல எந்த எண்களுமே வந்து ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. பொதுவாகவே மனிதர்களுக்கு ஒற்றை சுழி அல்லது இரட்டை சுழி மட்டும்தான் இருக்கும். தவறி போய் மூன்றாவது சுழியோடு பிறந்தால் அவன் மனித இனத்திலேயே வந்து கொஞ்சம் அரிதா காணப்படுறான் இல்லையா? அதனால அது சாத்தனுடைய வம்சம் அப்படிங்கிறதுக்காக பிரதிபலிக்கிறாங்க அவங்க. பொதுவாக எல்லா மனிதர்களுமே நம்ம எடுத்துக்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே ஒற்றை சுழி மீறினால் இரட்டை சுழி தான் இருக்குமே தவிர மூன்று சுழி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அந்த சுழியம் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் நமக்கு நவமா மாறுது பிரணவத்துல. அப்ப சுழியம் அப்படிங்கிறது நமக்கு வந்து படங்கள்ல காமிச்சது வந்து நம்முடைய தலைமுடியை வெட்டி பார்த்தா அந்த மூன்று சுழி வந்து இருக்கும்னு படங்கள்ல எல்லாம் நமக்கு காமிச்சிருப்பாங்க இல்லையா? பட் அது வந்து பொதுவா அந்த ஆறாம் நம்பர் சுழி.